கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் மரணித்து விட்டால், மௌத்தாகிவிட்டால் அந்த மனிதன் உடைய பெயர் முதல்ல ஜனாதாவாக நாம் கூப்பிடுகின்றோம். அந்த ஜனாதா பேசுகின்றது, நான் மரண படுக்கையில் இருந்தேன், அந்த நேர அந்த நேரத்தில் நீங்களாம் சொந்த பந்தம் எல்லாருமே என்னுடைய அருகாமையில் உட்கார்ந்து கொண்டிருந்தீர்கள். என்னுடைய உயிர் துடிக்க துடிக்க நரம்பிலிருந்தும் உடலிலிருந்தும் சதையிலிருந்தும் எலும்பிலிருந்தும் முடியிலிருந்தும் என்னுடைய உயிர் மலக்குல் மௌத் பறித்து கொண்டு சென்று விட்டார். ஜனாசா நான் பேசுகின்றேன், நான் அழுகின்றேன். ஜனாதா சொல்து, யா ஐயுஹல் காசில், என்னை குளிப்பாட்டுவர்களே. முதல் முதல்ல நாம் என்ன செய்கிறோம்? ஒருத்தர் மரணிச்சிட்டா முதல்ல அவருக்காக நம்ம என்ன செய்கிறோம்? உடனே மையத்தை எடுப்பதற்காக, ஜனாசாவை குளிப்பாட்டுவதற்காக, ஜனாசாவை அடக்கம் செய்வதற்காக நாம் ஏற்பாடு செய்து கொண்டிருந்தோம் ஏற்பாடு செய் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த நேரத்தில் முதல் முதல்ல நம்ம என்ன செய்கிறோம்? உடலில் இருக்கிற துணியை நாம் கழற்றுகின்றோம். அப்போது ஜனாசா அழுகின்றது, ஏ மனிதா, என்னை குளிப்பாட்டுவர்களே, என்னுடைய உடம்பு உயிர் பிரிந்த காரணத்தினால் சின்னம் பின்னமாக காயங்களாக இருக்கின்றது, புண் புண்ணாக இருக்கின்றது என்னுடைய மன என்னுடைய உடல். என்னுடைய உடலிலிருந்து நீ ஆடை மென்மையாக கழட்டு, அவசரப்பட்டு என் மேலே என்ன செய், ஏடாகுடமாக நீ செய்யாத, என்னை அலட்சியப்படுத்தாத, என்னோட உடலை, என்னோட உடல் வலிக்கின்றது, உயிர் பிரிந்த காரணத்தால் என்னுடைய உடல் வலி தாங்க முடியல. ஏ ஏய் மனிதா, என்னோட உடலிலிருந்து மென்மையா மொல்லமா லேசான முறையில் நீ என்னுடைய சட்டை அகற்று. அதற்கு பிறகு மீண்டும் ஜனாசா பேசுகின்றது, மனிதா, என்னை குடுப்பா குடு குளிப்பாட்டவர்களே, என்னோட உடம்பு உயிர் பிரிந்த காரணத்தினால் சின்னம் பின்னமாக காயமாக ரணமாக இருக்கின்றது. என் என் உடம்பில் என் உடலில் அதிகமான சுடு தண்ணீரும் அதிகமான குளிர்பான குளிர்ந்த தண்ணீரும் நீ ஊற்றி விடாதே, என்னோட உடல் தாங்காது என்று ஜனாசா மையத் அழுகின்றது. கன்னிமார்களே, கண்ணீர் விட்டு கதறுகின்றது. குளிப்பாட்டவர்களே, மிதமான தண்ணீரை வைத்து என்னை குளிப்பாட்டு, ஏன்னா என்னோட உடம்பு தாங்காது. ஏன்னா முதல் முதல்ல அந்த உயிர் பிரி மலக்குள் மௌத்து மூலியமாக என்னோட உடம்பு ரணமாக இருக்கிறது, நீங்களும் என்னை ரணமாக ஆக்கிவிடாதீர்களே என்று கதறுகின்றது. கண்ணியமானவர்களே, இந்த கதறும் சத்தம் மனிதர்கள் மற்றும் ஜின்களை தவிர எல்லா உயிரினங்களும் கேட்கும். உதாரணத்திற்கு நாம் ஒரு பூனை வளர்த்தாலும் அல்லது நம்ம வீட்டிற்கு பக்கத்தில் ஒரு நாய் இருந்தாலும் அந்த நாயும் அந்த பூனையும் இந்த சத்தத்தை கேட்கும். அதற்கு பிறகு மீண்டும் ஜனாசா பேசுகின்றது, என்னை கஃனிடுவர்களே, என்னுடைய உடலை நீங்கள் இறுக்கமாக கட்டாதீர்கள், லேசான முறையில் என்னை கஃனிடுங்கள். மீண்டும் பேசுகின்றது ஜனாசா, கஃனிடுவர்களே, என்னுடைய சொந்த பந்தங்களே, என்னுடைய வாரிசுகளே, முதல் முதல் என்னுடைய காலை கட்டுங்கள், இரண்டாவது என்னுடைய முதுகை கட்டுங்கள், முதல் முதல் எழுத்த வாக்கில் என்னுடைய முகத்தை மூடிவிடாதீர்கள் என்று சொன்னால் நான் மரணித்தாலும் நான் அவர்கள் அவர்களுடைய அழுகை குரலையும் அவர்களுடைய பார்வையும் அவர்கள் என்னை பார்க்கின்றார்கள், அதெல்லாம் நான் உணர்கின்றேன். கடைசியாக என்னுடைய முகத்தை மூடுங்கள் என்று சொன்னால் நான் கடைசியாக என்னுடைய பிள்ளைகளும் என்னுடைய மனைவிகளையும் நான் பார்க்க கடைசியாக ஒரு நேரத்தை கொடுங்கள். இன்று முதல் நான் அல்லாவை சந்திப்பதற்காக என்னுடைய மன்னர் வாழ்க்கையை நான் தேடி செல் உங்களை விட்டு பிரிந்து செல்கின்றேன். இதற்கு பிறகு நான் உங்களை பார்க்க முடியாது என்று கதறி கதறி அழுகிறது. கண்ணியமானவர்களே, நாம் நம்முடைய சொந்த பந்தங்களிலே யாரெல்லாம் மரணித்து விட்டால் நாம் அவங்க பக்கத்திலே இருக்க வேண்டும். அதுதான் ஜனாசா அழுது அழுது நம்மள்கிட்ட கேட்குது. ஜனாசா அந்த ஜனாசான்றோம், இந்த ஜனாசா யார்? இது நாளை நாமே கூட இருக்கலாம். ஆகையால ஜனாசா என்பது நாம் என்று சொல்ல வேண்டும். இந்த உலக வாழ்க்கை குறுகிய வாழ்க்கை, இந்த உலகம் உலகத்துடைய இன்பங்கள் எல்லாம் சிறியது, இந்த உலகத்துடைய ஆசைகள் எல்லாம் சிறியது. ஒரு மனிதன் தன்னுடைய ஆசை ஆசையாக கட்டிய மனைவியின் பக்கத்தில் தூங்குகின்றான். காலையில் எழுந்து மனைவியிடம் நாம் சந்தோஷமான முறையில் நாளை பொழுது கழிக்க வேண்டும் என்று ஒரு மனிதன் தூங்குகின்றான். ஆனால் இரவு தூங்கி காலையில் அவன் ஜனாசாவாக மையத்தாக தான் எழும்புகின்றான். கண்ணியமானவர்களே, இது சற்று சிந்திக்க வேண்டும். அதிகமான நேரத்தில் மரணத்தை நினையுங்கள். வாழ்க்கை மரணத்தை மௌத்தை மன்னரை வாழ்க்கை நாம் நினைத்து கொண்டே இருந்தால் நாம் அமல் செய்வதற்கு லேசாக இருக்கும். நாம் மௌத்தை நினைக்க நினைக்காவிட்டால் அமல் செய்வதற்கு கடுமையாக இருக்கும். ஆகையால கண்ணியமானவர்களே, கேரண்டி இல்லாத வாரண்டி இல்லாத ஒரு உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் கண்ணியமானவர்களே, எல்லா நேரமும் நாம் மௌத்தை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். ஜனாசா பேசுது, என்னுடைய சக்கராத்தில் நிலைமையில எனக்காக நீங்கள் என்ன செய்தீங்க, தண்ணி ஊற்றுனீங்க, அதற்காக என்னுடைய ஏற்பாடெல்லாம் செய்தீங்க, இதெல்லாம் பார்த்தா எனக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் ஏது என்னை குளிப்பாட்டுவர்களும் என்னை கஃனிடுவர்களும் என்ன செய்கிறாங்க, என்னை அலட்சியப்படுத்துகின்றார்கள், என்னை நோயடிக்கின்றார்கள், எனக்கு ரொம்ப கஷ்டத்தும் கஷ்டம் ஏற்படுகின்றது என்று ஜனாதா பேசுது. ஹதீஸுடைய கருத்து. அகில கண்ணியமானவர்களே, நம் சொந்த பந்தத்தில் யாருன்னா மரணித்து விட்டால் நாம் என்ன செய்யணும், அருகாமையில் இருக்க வேண்டும். இதுதான் எல்லா ஜனாசாவும் விரும்புகின்றது. நாளை நாமும் மரணித்து விட்டால் நாமும் இதைத்தான் விரும்புவோம். கண்ணியமானவர்களே, கேட்டதை போல் எல்லாம் வல்ல அல்லாஹ் அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.